2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் நமக்கு பொரிஞ்சது. கடுகு ஜீரகம் பொரிஞ்சது கட் பண்ண வெங்காயம், காரத்துக்கு மிளகாய், வத்தல் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கட் பண்ண முட்டைக்கோசும் கொஞ்சமாக கேரட் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கோஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வேர்வை தண்ணியிலே நமக்கு கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ நம்ம மூடி போடாமல் ஓப்பன்லேயே நம்ம வச்சு வதக்கிக்கலாம். இதில் இப்போ 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய கோஸ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு அருமையான கோஸ் பொரியலும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும்.